வீட்டுலதான் என்ன பலி கொடுத்தாங்க. நான் இந்த வீட்டை விட்டு போகணும்டா நீ ஒரு வேலை செய்யணும்டா. என் பகைய தீர்த்துக்கணும்டா. என் பேரு அவந்திகா. என் ஊரு நெடுங்கையூருங்கிற ஒரு கிராமம். பிரேக்ஃபாஸ்ட் பேங்காக்ல, காஃபி கொலம்பியால, லஞ்ச் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல, ஸ்நாக்ஸ் சிங்கப்பூர்ல, டின்னர் துபாயில. This is Queen Avantika's order. எதுக்குடி சிரிக்கிறீங்க?
சிரிக்காம பின்ன ஏன் உனக்கு இந்த மகாராணி பைத்தியம்? உன் அப்பா அம்மா உனக்கு அவந்திகான்னு பேர் வச்சிருக்காங்கன்னு என்னமோ உண்மையாவே நீ உஜ்ஜயினி ராஜ்யத்துக்கு மகாராணி மாதிரி ஃபீல் பண்ற.
உனக்கு எதுக்குடி இந்த பகல் கனவெல்லாம்?
உங்க கனவு ஆசை எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். நான் சொல்றத மட்டும் செய்யுங்க போதும்.
உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உன் அக்காவும் மாமாவும் ஆசைப்படுறாங்க. ஆனா உன் ஆசனம் மலைக்கு மேல இருக்கு.
அழகான புருஷன், கண்ணாடி மாளிகை மாதிரி வீடு, ஆசையெல்லாம் தீர்த்து வைக்கிற அளவுக்கு பணம், இதெல்லாம் ஒரு ஃபேமிலி பேக்கா கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும்ல.
இந்த ஆசைலாம் நிறைவேறணும்னா சாதாரண ஜாதகம் இல்ல, உயர்ந்த ஜாதகத்துல பிறந்திருக்கணும்.
உங்க தங்கச்சி ஜாதகம், நட்சத்திரம், ராசி எல்லாமே பொருத்தமா இருக்கு. ஒரே ஒரு தடவை கூட்டிட்டு போய் பாபா முன்னாடி நிக்க வச்சாலே போதும், உங்களுக்கு மகா யோகம் கிடைக்கும். பணம், பங்களா, காருங்கன்னு எல்லாமே உங்களுக்கு சொந்தமாயிடும்.
நீங்க சொல்றதுல உண்மையா சார்?
என் பேச்ச நம்புங்க.
இந்த சின்ன வீட்டுல வாழ முடியாம, முன்னேற வேண்டிய உயரத்துக்கு முன்னேற முடியாம அன்னாடங்காட்சி மாதிரி நாங்க இங்கேயே கிடக்குறோம். இன்னைக்கு ஏதோ உங்க தயவால எங்களுக்கு உண்மையிலேயே ராஜயோகம் அடிக்கும்னா அதுக்காக என் தங்கச்சியை பலி கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
கடவுளே, என்ன கார்லயும் விமானத்திலயும் கூட்டிட்டு சுத்துற புருஷனா கொடுப்பா பிளீஸ்.
அவ்வளவு ஆசை வேலைக்காகாதுமா.
நான் ஒன்னும் அதிகமா ஆசைப்படலையே, ஒரு அழகான வாழ்க்கையை தானே கேக்குறேன், அப்படிதானே?
உங்க தங்கச்சி எங்க?
இதோ இப்பவே கூப்பிடுறேன். நீ ஆசைப்படுற அழகான வாழ்க்கை உனக்கு கிடைக்கணும்னா லக்ஷ்மி தேவிக்கு ஏதோ பூஜை பண்ணணுமா? அப்ப உனக்கு நல்ல புருஷன் கிடைப்பானா? என் வாழ்க்கை மாதிரி உன் வாழ்க்கை ஆயிடக்கூடாதுமா. நீ பூ மேலதான் நடக்கணும், தங்க மெத்த மேலதான் தினமும் தூங்கணும், பல்லுக்குலதான் நீ வெளியில போகணும்.
அந்த பூஜையோட பேர் என்னக்கா?
அந்த பூஜைய மார்த்தச பூஜைன்னு சொல்லுவாங்க. அந்த பூஜையை ஒரு அரசியல்வாதியோட நல்லதுக்காக ரொம்ப பெருசா செய்வாங்க. நல்லது அவருக்கு மட்டும் இல்ல, அந்த பூஜையில உட்கார உனக்கும் சேர்ந்து கிடைக்கும். கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணு இந்த பூஜையை செஞ்சா அந்த பொண்ணு மனசுல இருக்கிற எல்லா ஆசைகளும் நிறைவேறும். நீ ஆசைப்படுற வாழ்க்கை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் உடம்பு முழுக்க தங்கத்தால் அலங்கரிப்பாங்க. அந்த பூஜை நடக்கிற அந்த வீட்டை கூட உன் பேர்ல எழுதி வச்சிடுவாங்க.
உண்மையாவா?
என்ன நம்பு.
அப்படின்னா அந்த பூஜைக்கு நான் தயாரா இருக்கேன்.
என்னோட தங்கச்சி பெரிய அதிர்ஷ்டக்காரிதான்.
ஒரு பொண்ணு அழகான வாழ்க்கை வேணும்னு கனவு காண்றது சுயநலம் கிடையாது, அது ஒரு ஆசை. அன்னைக்கு என் அக்காவும் மாமாவும் என் மனசுக்குள்ள ஆயிரம் கனவுகளை வளர்த்து விட்ட ஏதேதோ பேசி என்னை ஏமாத்தி இந்த வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு வந்தாங்க. நானும் நம்பி வந்தேன். வந்த என்ன அழகா அலங்காரம் பண்ணி வெட்டி போட்டுட்டாங்க. ஐயோ, எவ்வளவு அழகான நகைங்க, எவ்வளவு அழகான புடவை. ஐயோ, ரொம்ப அழகா இருக்குல்ல. இதெல்லாம் எனக்கு தானா?
மகாலட்சுமி ஜாதகத்துல பிறந்திருக்க. இந்த நகைலாம் என்ன, இந்த வீடு கூட உனக்குதான்.
உண்மையாவா? இந்த வீடு கூட எனக்கு தானா?
உனக்குதான்.
ஐயோ, நல்லா இருக்குல்லக்கா?
ம், சீக்கிரமா ரெடியாவு.
ம்.
Avanthika இப்ப உங்களுக்கு தேவதையா மாற போறா. உங்க கனவை நனவாக்க போறா. சில பேரோட ஜாதகம் அவங்கள உயர்ந்தவங்களாக்கிடும். இன்னும் சில பேரோட ஜாதகம் கூட இருந்தவங்கள உயர்ந்தவங்களாக்கிடும். அவந்திகா மாதிரி. ம்.
உண்மைதானா பாபா?
அவந்திகான்னு பேர் வச்சதால மட்டும் இந்த நாட்டுக்கு மகாராணி ஆயிட மாட்டேன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கிண்டல் பண்ணுவாங்க. எனக்கு இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இப்போ மகாராணி மாதிரி தானே இருக்கேன்.
ஆமாமா, அப்படியே அந்த மகாலட்சுமி தேவியே வந்த மாதிரி இருக்கு. அம்மாடி, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. சரி வாமா, பூஜைக்கு நேரம் ஆகுது.
சரி.
பாபா.
ம்
ம் தங்கச்சி போமா.
ம் <laughs> வா அவந்திகா, பிரம்மன் படைச்ச தெய்வீக பொண்ணு நீ. வா வா, உன்ன மாதிரி ஒரு பேர் அழகி இந்த பூமியில பிறந்தது பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லலாம்.
எனக்கு ஒரு நல்ல புருஷன் கிடைப்பாருல்ல பாபா?
ம், உன்னை யானை மேல ஊர்வலம் கூட்டிட்டு போக சருகுள்ள குதிரை மேல இளவரசனே வரப்போறா.
அப்படின்னா சீக்கிரம் பூஜை ஆரம்பிங்க பாபா.
ம், சரி, வந்து உட்காரு. வா. ஓம் கிரீம் ஸ்வாஹா. ஓம் கிரீம் ஓம் கிரீம் சௌஹம். ஓம் கிரீம் சௌஹம். ஓம் கிரீம். ம், குங்குமத்தை சமர்ப்பணம் பண்ணு. அம்மனுக்கு ரத்த நெய் அபிஷேகம் சமர்ப்பிக்கிற நேரம் வந்தாச்சு. ம், மண்டியிட்டு வணங்கி அம்மனோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோ.
அப்படியே அசையாம இரு. கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே இருக்கணும். ஒரே வெட்டுல தலை துண்டா விழணும். ஒரே வெட்டு. ஓம் கிரீம் ரீம் அப்படியே இரு. நீ போ. ஓம் நர்மலி ஸ்வாஹா. ஓம் கிரீம் ரீம் ஸ்வாஹா. ஓம் கிரீம் ரீம் ஸ்வாஹா. ஓம் கிரீம் ரீம் ஸ்வாஹா. ஓம் கிரீம் ரீம் ரீம் ஐம் ஸ்வாஹா.
அக்கா மாமாவ நான் அப்பா அம்மாவா பார்த்தேன். ஆனா பணத்துக்காக பொண்ணு மாதிரி வளர்த்து என்ன கொல்லுவாங்கன்னு நினைக்கல. அனுபவிச்சாங்க. அந்த நாள்ல இருந்து அந்த பாபாவை, அந்த நீலகண்டனை, அவனோட புள்ளைய கொலை பண்ணணுங்கிற வெறியோட துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு இந்த வீடு வேணும், எனக்கு அவங்க உயிர் வேணும். போ, கூட்டிட்டு வா. போ, போடா.
அம்மா, இங்க என்னடா பண்றீங்க?
உன்னை பேய்கிட்ட தனியா விட்டுட்டு நாங்க எப்படிடா போவோம் சூரி?
வாடா, நம்ம ஊருக்கே போயிடலாம்.
முடியாதுடா, நாம செய்ய வேண்டிய வேலையே இப்பதான் ஆரம்பமாயிருக்கு.
என்னடா அது?
நம்ம வீட்டுல இருக்க அந்த பேய் என் கண்ணு முன்னாடி வந்து பேசுச்சுடா. அது என் முன்னாடி வந்து சில உண்மைகளை நம்ப முடியாது. இப்ப அவனுங்களை புடிச்சு கொடுக்கலனா அந்த பேய் வீட்டை விட்டு போகாது. இப்ப அவனுங்களை எப்படா பிடிக்கிறது? பூஜையில உட்கார வைக்க எதுக்கு அளவெல்லாம் எடுக்கிறாங்க?
சூரி, நீ சொன்னதும் தான் எனக்கு ஞாபகம் வருது. அன்னைக்கு என் மாமா கூட இப்படிதான் பூஜையில உட்கார வைக்கிறேன்னு அளவெடுத்தாரு.
மாமாவா? அது யாரு?
அதான் அந்த பத்ரன். அன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கான்னு வீட்டுக்கு வந்து அடி அடி நடிச்சுங்கல்ல, அவன்தான்.
அவனா தான் இருப்பானோ?
ம்
டேய், முதல்ல அவனை கண்டுபிடிக்கலாம், அப்புறம் விஷயம் என்னன்னு தானே தெரியும்ல.
ம், அவனோட நம்பர் இருக்கா?
ஆ இருக்கு சூரி.
அப்ப போனை போடு.
இப்ப எங்க இருக்கானோ என்னமோ.
இங்கதான் இருக்கிறேன் தண்ட சோறுங்களா. ரெண்டு நாள்ல பூஜையை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ எங்க சுத்திக்கிட்டு இருக்க? பொண்ணு அனுப்புடானா பொண்ணோட அம்மா அனுப்புறியா? உதவாக்கற. பூஜை பண்றமா புளியோதரை கொடுக்கறமா? நாளைக்குள்ள பொண்ணு கிடைக்கலன்னு வை, நேர்ல வந்து உன்னை வெட்டி ஊறுகா போட்டுருவேன். வைடா போன எனக்குன்னு வரானுங்க பாரு. ம், யாரு இது?
நான் தான் ராஜன் பொண்ணு மல்லி.
மல்லி, நீயா?
அது ஏதோ பூஜைன்னு சொன்னல மாமா.
ஆமா மல்லி.
அந்த தங்க பணம் எல்லாம் எனக்கு குடுக்கறேன்னு சொன்னா எனக்கு ஓகே தான் மாமா.
ஆமா, இப்ப நீ எங்க இருக்க?
சென்னையில தான், மணிமலை நகர்ல.
மணிமலை நகர்லையா?
ஆமா
அங்கே இரு, வந்துடுறேன். என்ன இந்த வீட்டுக்கிட்ட இருக்கா?
மாமா. மாமா மாமா எப்படி இருக்க மாமா?
நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், நீ ஏன் இங்க இருக்க?
அப்போ இந்த வீடு ஏற்கனவே தெரியுமா?
முன்னாடி ஒரு தடவை ஒரு வேலையா இங்க வந்திருக்க. நீ எதுக்கு இங்க வந்திருக்க?
நம்ம ஊர் மாஸ்டர் இருக்காருல்ல, இங்க ஒரு வீடு வாங்கியிருக்காரு. நாலாயிரம் கொடுப்பாருன்னு அம்மா வீட்டு வேலைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க.
ஓஹோ, இங்க சையதுன்னு சொல்லி ஒரு வாட்ச்மேன் இருப்பானே, அந்த ஆள் இருக்கானா?
இங்க இருக்கிற வீடுங்கள்ல மனுஷங்களே இல்ல, வாட்ச்மேன் இருப்பானா? சரி அது விடு மாமா. பூஜை ஏதோ சொன்னீங்க, அது எப்ப மாமா செய்யற?
நீ ஒன்றும் கவலைப்படாத மல்லி, பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு நாளைக்கு வந்து உன்னை கூட்டிட்டு போறேன், சரியா?
எங்க போற மாமா?
ஆ
பொழுது போயிடுச்சு, ஒரு நைட் இங்கே இருந்துட்டு போலாம்ல. மாஸ்டர் கூட இல்ல, ஒருத்தியா இருக்கிறதுக்கு பயமா இருக்கு. விடிஞ்சது மாஸ்டர் வந்துருவாரு, நம்ம ரெண்டு பேரும் பூஜைக்கு போயிடலாம். ஆ சரியா? வா மாமா வா, நான் சொல்றேன்ல, வா மாமா வா மாமாண்ணா.
சரி, வரேன் வரேன்னு தானே சொல்றேன். சரி இழுக்காத, இவ்வளவு தூரம் வந்தவன் மேலே வரமாட்டானா?
மாமா உள்ள பெரிய டிவி இருக்கு மாமா.
பத்ரம் பக்காவா மாட்டிக்கிட்டான்.
ஏ மல்லி, வேணான்னு சொல்றேன்ல, தொந்தரவு பண்ணாம தூங்கு மல்லி. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? வர்ற கோவத்துக்கு அடிச்சேன்னு வை. அம்மா செவிடு பிஞ்சிடுச்சு. அம்மா
நான் தாண்டா உன்னால ஏமாந்து பலியான அவந்திகாடா.
தெரியாம பண்ணிட்டு மன்னிச்சிருந்தாயே, நான் அவங்கள கொல்லல.
நீ உயிரோட இருக்கணும்னா அவனுங்க சாகணும். கூட்டிட்டு வா, போ.
அவங்கள கூட்டிட்டு வந்தா என்ன விட்டுருவியா தாயே?
விட்டுடுற
சத்தியமா?
பாபா.
என்ன பத்ரன்?
வணக்கம் பாபா.
எப்படி இருக்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் பாபா.
சரி, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை பாபா, நம்ம பூஜைக்கு எல்லா விதத்துலையும் சரியா இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணு, நல்ல கொய்யா பழம் மாதிரி ஒரு பொண்ணை ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பாபா.
ம்,
நீங்க வந்தா பூஜையை சிறப்பாக ஆரம்பிச்சிடலாம்.
ரெண்டு நாள் ஆரம்பிக்கலாம்.
ஐயா பாபா பாபா, ரெண்டு நாளைக்கெல்லாம் தாங்காது பாபா. நீங்க லேட் பண்ணீங்கன்னா பொண்ணு ஓடி போயிடும், அப்புறம் பார்ட்டியை பிடிக்க முடியாது. சீக்கிரம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். நாளைக்கு மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. சேம் பிளேஸ் அங்கேயே வந்துருங்க பாபா.
ஓகே ஓகே, நான் வந்துடுறேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் முடியாது.
பாபா அப்ப நான் போனை வச்சிடுறேன்.
அந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத. எத்தனை கோடி ஆனாலும் பரவாயில்ல, தேவைப்பட்ட மொத்த மில்லையும் விலைக்கு வாங்கிடு. புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் சிஎம் நான் தான், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இதுதான் ஃபைனல்.
அம்மா, நீ சிஎம் ஆயிடுவ தம்பி.
அப்புறம் பேசுறேன். போன பை. இங்க சார். அடுத்த பத்து நிமிஷத்துக்கு யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. Okay sir, go. ஆ Bhadran, எப்படி இருக்கீங்க? என்ன விசேஷம்? என்ன அடிபட்டு இருக்கு?
இப்பெல்லாம் எனக்கு என் பொண்டாட்டிக்கு சரியா ஒத்து வர மாட்டேங்குது.
பொண்டாட்டி கூட பிரச்சனையா? போட்டு தள்ளிரு.
என்னது என் பொண்டாட்டியை போட்டு தள்ளுறதா?
உனக்கு அவ்வளவு சீன் இல்ல, மேட்ரை சொல்லு.
ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லதாங்க வந்தேன். கொஞ்சம் ஐயாவையும் வர சொல்றீங்களா?
அப்பா பேங்காங் போயிருக்காரு.
பேங்க் அக்கா, அவர் நேரம் நல்லா இருக்கு. எங்க மசாஜுக்கா போயிருக்காரு?
மேட்ரை சொல்லு.
ஒன்றும் இல்லைங்க, சிங்கப்பூர்லேருந்து ஒரு நல்ல பார்ட்டி வந்திருக்கு. இங்க ஃபேக்டரி ஆரம்பிக்கணுமா? நீங்க ஒரே ஒரு கையெழுத்து போட்டீங்கன்னா உங்க அக்கௌண்ட்ல நூறு கோடி டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். நூறு கோடி. நல்லா யோசிச்சு சொல்லுங்க. ஒரே கையெழுத்து நூறு கோடி சார்.
அடுத்த எலெக்ஷனுக்கு செலவுக்கு பயன்படுனா எதுக்கு லேட் பண்ணணும்? வர சொல்லு.
ஸ்பாட் இங்கே கிடையாது சார்.
எங்க?
நம்ம பூஜை பண்ணுமே அந்த வீட்டில்.
அங்க எதுக்கு?
உங்களுக்கு சுக்கிர மகாதசை ஆரம்பிச்சதே அங்கே தானே சார். அதனால தான் அங்கே ஃபிக்ஸ் பண்ணோம். நீங்க எதுவும் யோசிக்காம ஐயா உடனே திரும்ப வர சொல்லுங்க.
நீ போய் ஏற்பாடெல்லாம் கவனி. அப்பா வந்தது நானே கூட்டிட்டு வரேன்.
உடனே ஏற்பாடு பண்ணிடுறேன் சார். உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். அப்பாடா.
ம், நூறு கோடி சிஎம் துர்கேஷ்.
ம், என்ன பத்ரன்,
ஆ பாபா, அது
பூஜைக்கு பொண்ணுங்க?
என்ன பாபா பூஜையெல்லாம்? ஏதோ சிங்கப்பூர் பார்ட்டியோட மீட்டிங்னு சொன்னா.
என்ன பத்ரன், என்னது? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
சந்தேகப்படுறதுக்குலாம் ஒண்ணும் இல்லை பாபா. ஐயோ
சொல்றா, என்னடா
அம்மா அவந்திகா, நீ சொன்ன மாதிரியே உங்களை கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டமா. என்ன மட்டும் விட்டுருத்தாயே, ஆள விடு சாமி.
பாபா?
அவந்திகாவோட ஆத்மா இங்கதான் இருக்கு, இந்த வீட்டுல இருக்கு. பயப்படாதீங்க. ஓம் கிரீம் ஹ்ரீம் ஐ.
பூஜை பண்ணுங்க பாபா. என்னோட இளவரசன் சிறகுள்ள குதிரை மேல வருவான்ல, பூஜை பண்ணுங்க பாபா. பண்ணுடா, பண்ணு, பண்ணுடா.
பயப்படாதீங்க, கத்தாதீங்க.
என்ன நம்ப வச்சு ஏமாத்தி எப்படி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்களோ அதே மாதிரி உங்களை கூட்டிட்டு வந்துட்டேன் பாத்தீங்களாடா? இந்த நாளுக்காக தான், இந்த நாளுக்காக தான் தீராத பகையோட நெஞ்சு முழுக்க துக்கத்தோட நான் காத்துக்கிட்டு இருந்தேன்டா, காத்துக்கிட்டு இருந்தேன்டா. அன்னைக்கு நீங்க என்ன எப்படி பலி கொடுத்தீங்களோ அதே மாதிரி இன்னைக்கு நான் உங்க எல்லாரையும் பலி கொடுக்க போறேன்டா. இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை, உங்க கதை முடிய போகுதுடா.
பாபா பயமா இருக்கு பாபா, ஏதாவது பண்ணி காப்பாத்துங்க பாபா.
டேய் துர்கேஷ், பொறம்போக்கு, உனக்கு அரசியல் கேக்குதாடா? டேய் விட மாட்டேன்டா, உன்னை நான் கொல்ல போறேன்டா. உன் கதை முடிஞ்சுதுடா. எப்படி தப்பிக்கிறேன்னு பாக்குறேன்டா. வாடா.
பாபா, என்ன பாபா இது? ஒண்ணும் புரியலையே, ஏதாவது பண்ணுங்க பாபா.
டேய் நீலகண்டம், உன் பொண்ணு வயசுல இருக்கிற பொண்ணையே பலி கொடுப்பியாடா?
அப்பா, அப்பா, பாபா, அப்பா என்னாச்சு பாபா? அப்பா, அப்பா, அப்பா.
விட மாட்டேன்டா உன்னை.
அப்பா, என்னாச்சு?
என்னையா இது?
எங்கடா உங்க அப்பா? உங்க அப்பா எங்கடா?
ஐயோ, என்ன பண்றது இப்போ? ஓம் கிரீம் ஹ்ரீம் ஐம் ஓம் ஓம் கிராம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஹைம் ஓம் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம். ஹேய் அவந்திகா, என்ன கொல்லுவியா? என்ன கொல்லுவியா? சரி, உனக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு பார்க்கலாம். வா, வந்து கொல்லு. என் அனுபவத்துல நான் உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்திருப்பேன். இது என் கழுத்துல இருக்கிற வரைக்கும் என்ன எதுவும் செய்ய முடியாது. எத்தனை அமாவாசை வந்தாலும், எத்தனை ராத்திரிகள் ஆனாலும் உன் பகை வெறும் புஸ்வானமா தான் போகும். கடைசி வரைக்கும் நீ இப்படி ஆவியத்தான் அலைஞ்சிட்டு இருக்க போற. என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. ஓம் கிரீம் ஸ்வாஹா, ஓம் கிரீம் ஸ்வாஹா, ஓம் கிரீம், ஓம் கிரீம் ஸ்வாஹா. ஓ, என்ன உன்னால ஒண்ணு செய்ய முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. இது என் கழுத்துல இருக்கிற வரைக்கும். எங்க எங்க போச்சு என் கவசம்? ஐயோ, என் கவசம் எங்க? எங்க போச்சு?
ஓம் கிரீம் ஸ்வாகா ஸ்வாகா. கிடைக்காது கண்ணா.
வேண்டாம் வேண்டாம்
பலி கொடுக்கறீங்களாடா?
வேண்டாம், தெரியாம தப்பு பண்ணிட்டேன்.
என்ன பலி கொடுக்கறீங்களா?
வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணிடாத, விட்டுரு. என்ன ஒண்ணும் பண்ணிடாத.
Avantika,
வேண்டாம் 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 வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணிடாத, என்ன விட்டுடு, நான் எங்கேயாவது போயிடுறேன். வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணிடாத,
சாமியார்களையும் பாபாக்களையும் தெய்வத்தோட தூதர்களா நினைச்சு மக்கள் நம்புறாங்கடா. அந்த நம்பிக்கைய உன்ன மாதிரி ஆளுங்க மூட நம்பிக்கையா மாத்திடுறீங்களேடா.
என்ன ஒண்ணும் பண்ணிடாத.
நீங்கெல்லாம் சமுதாயத்தை அழிக்க வந்த கரையானுங்க. உங்கள மாதிரி ஆளுங்களை உயிரோட விட்டா இந்த உலகத்தையே அழிச்சிடுவீங்க. அதனால உன்ன மாதிரி ஆளுங்களை உயிரோட விட கூடாதுடா. என் பகை தீந்துருச்சு. நான் கொடுத்த வாக்குப்படி இந்த வீட்டை உனக்கே கொடுத்துடுறேன். சூரி, நீ எனக்கு ஒரு உதவி செய்வியா?
சொல்லுங்க.
இந்த மாதிரி இனிமே எந்த அப்பாவி பொண்ணும் பலியாக கூடாது. நீதான் காப்பாத்தணும். கஷ்டத்துக்கு பலனை கொடுக்கறத தெய்வ சக்தி தானே தவிர தீய சக்தி கிடையாதுன்னு ஜனங்களுக்கு நீதான் புரியுற மாதிரி சொல்லணும். நான் ஒரு சூரி.
இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு மூடநம்பிக்கை என்ற பெயரில் அவந்திகாவை பலி கொடுத்த நீலகண்டன், துர்கேஷ், பனையூர் பாபாவின் கொலைகளுக்கும் சூரிக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அவர்களுக்குள் ஏற்பட்ட மனஸ்தாபத்தால் சண்டை போட்டுக்கொண்டு ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டு இறந்துவிட்டார்கள் என இந்த கோர்ட் முடிவு செய்கிறது. பதவி ஆசைகளுக்காக, அதிகார தாகத்திற்காக, வியாபார லாபத்திற்காக பேராசைப்பட்டு நரபலி கொடுப்பதென்பது மூட நம்பிக்கை. அப்படிப்பட்ட தீய பூஜைகளை ஊக்குவித்து மக்களை அறியாமையில் தள்ளும் பாபா போன்ற சமுதாய விரோத சக்திகளை வேரோடு கிள்ளி எறிய வேண்டுமென காவல்துறைக்கு இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது.
என்னடா சூரி பாக்குற? போ.
ஆ போறேன்.
என்னடா குழந்தை மாதிரி பயப்படுற? இல்லடா, ஆல்ரெடி மூணு ராத்திரி முடிஞ்சிருச்சுல.
இல்ல, நம்ம சொந்த வீட்ல முதல் ராத்திரில அதான் டென்ஷனா இருக்கு.
அது சரி, எல்லாம் முத ராத்திரி அன்னைக்கு பட்டு வேட்டி சட்டை போடுவாங்க, நீ என்ன கருப்பு போட்டிருக்க?
ஆ ஆ டேய், இது பேய் இருந்த வீடுடா. வெள்ளை ட்ரெஸ் போடுறது ஆபத்துன்னு பாபா சொல்லியிருக்காரு.
அதுக்கு பாபா.
பாபா இல்ல, பூசாரி சொன்னாரு.
ஓ,
பூசாரி.
ஓ
ஆ
பூசாரி ஐயாவா? அப்போ சரி.
சரி, வெக்கப்பட்டது போதும், உள்ள போ.
ம்.
ஆ போ.
எல்லாம் உள்ள எல்லாம் ஓகே தானே?
ஆ
Shankar படம் சாங் செட் மாதிரி ரெடி பண்ணிருக்கோம்.
ஆ
போ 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 போ, என்ஜாய் பண்ணு போ.
போ போ போய் கலக்கு மச்சான்.
டேய், ஏன்டா தள்ளி விடுறீங்க?
போடா, வெக்கப்படாத.
என்ன பெட் இப்படி இருக்கு? டேய் Shankar செட்டப் பண்ணலாம் சொன்னீங்க. டேய் கதவு தரங்கடா. டேய் தாப்பால் வேற போட்டு இருக்கானுங்களே.
டேய் பூலாம் போட்டு அலங்காரம் பண்றது வேஸ்ட்னு தான் பண்ணல.
டேய் டேய் பழம் பலகாரம் பால்லாம் எங்கடா? என்னடா ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் வச்சிருக்கீங்க?
ஊதுவத்தி சொருகி வைக்க வச்சோம். என்ஜாய். டேய் பீடி கட்டு கூட இருக்கு பாத்துக்கோ.
அட பாவி பசங்களா, என் மொத ராத்திரி செட்டப்பா பார் செட்டப் மாதிரி மாத்திட்டீங்களேடா. வெளியே வந்தா உங்களை கொன்னுடுவேன்டா. அது சரி, என் பொண்டாட்டியாவது உள்ள இருக்காளா இல்லையா? மல்லி மல்லி மல்லி, பாத்ரூம்ல இருக்கியா? இருங்கடா, வெளியே வந்து உங்களை வச்சுக்கிறேன். என்ன இது?
ஏய் பயந்துட்டியா சூரி? நீ எல்லாம் ஒரு வீரனா சூரனா? வெக்கமா இல்ல உனக்கு? சின்ன புள்ள மாதிரி பயப்படுறியே, அசிங்கமா இல்ல? டேய் பேய் உன்னை விட்டுருச்சுன்னு நினைக்காத, இப்பதான்டா புடிச்சிருக்கு. வா வா, ஒரு கை பாத்துடலாம் வா.
இரு வர வர இரு வர இரு நில்றை. எங்க ஓடுற? உன்ன மாட்டினியா?
மல்லி நம்ம ஆள உள்ள பயமுறுத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏய் டேய் மல்லி, நில்லு நில்லு, உன்ன நில்லு.